ஹாய் நண்பர்களே, இது நான் வச்ச தோட்டத்தில் பூத்த பூக்கள். இந்த பூக்கள் நல்லா இருக்கா பாருங்கள். விதவிதமான பூக்களாக இருக்கும், அருமையாக இருக்கும் பாருங்கள். பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த பூவெல்லாம். இது இந்த செடிகள்லாம் இந்த மொட்டுக்களும் பூக்களும் பாருங்கள். பூக்களை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இதெல்லாம் நான் வச்ச தோட்டம்தான். விதம் விதமான இதெல்லாம் விலை கூடின செடிகள், வீட்டுக்குள்ளே நம்ம ஷோகேஸில் வைக்கக்கூடிய செடிகள் பாருங்கள். எல்லாம் பூக்களாக தான் இருக்கும். 20 கலர் பாருங்கள், வித்தியாசமான கலர், அழகாக இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். அழகாக இருக்கணும். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. வெள்ளை செம்பருத்தி, துளசி பாருங்க, துளசி, கருந்துளசி. இந்த பூவை பாருங்க. மக்களை, விதவிதமான செடிகளை நட்டு பாருங்க. கத்தாழை, மருத்துவ செடி பாருங்க, மருந்து செடிகள், அனைத்து விதமான செடிகளும் நட்டு இன்னைக்கு நல்ல இது இருக்குது பாருங்கள். விதவிதமான அளவு நிறைய செடிகள் வந்து நிறைய வச்சு விட்ருங்க. எல்லாத்தையும் சேர்த்தெடுத்து போடு கஷ்டமாக இருக்கும். பாருங்கள், எல்லாம் அழகு செடிகள், வீட்டுக்குள்ளாடி வச்சு வளர்க்கக்கூடிய, சன்லைட்டு படாமல் வளரக்கூடிய செடிகள். இது 10 மணி செடிகள், ஒவ்வொரு கலரு கலராக இருக்கும். மக்களே, இதெல்லாம் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த செடிகள் மட்டும் கமாண்டில் போடுங்க. இது நிறைய மாடல் செடிகள் இருக்குது பாருங்கள். பாருங்கள், இது ஒரு குருவி தலை போல் இருக்கும் இந்த செடி, அழகாக இருக்கும் பாருங்கள். பிடிக்காத ஆட்களே கிடையாது. இது இது ஒரு வெள்ளை தெத்தி, இப்போ தான் தை வாங்கி வச்சேன். இது வெள்ளை, இது சரிங்களா, நிறைய பூத்துருக்கு விதவிதமாட்டு நிறைய பூக்கள். ஏன்னா நிறைய பேர் இதை தான் எதிர்பார்ப்பாங்க செடிகளை, சரிங்களா. மகளிர் தினமாட்டு இன்னைக்கு எல்லாம் பூக்களாட்டே போடுறேன். இது ஒரு செடி, இது சூப்பராக இருக்கும். தூரண்டு பார்க்குறது அப்படி நச்சுன்னு இருக்கும் பாருங்கள். விதவிதமான செடிகளெல்லாம் நான் தான் நட்டு வளர்க்கேன். எனக்கு செடின்னா ரொம்ப பிடிக்கும். பூக்கள் அதன் கூட வித்தியாசம் வித்தியாசமான பூக்களெல்லாம் நட்டு வளர்த்திட்டு இருக்கேன். இதை பிடிச்சிருந்தா கமாண்டில் போடுங்க. இந்த செடிகளெல்லாம் எப்படி நடணும், எந்தெந்த உரம் போடணும் அப்படின்னா கமாண்டில் போடுங்க. கையை பாருங்கள், பதிவு பண்ணி நிறைய எடுப்பேன். பாருங்கள், வரிசையாக வச்சு விட்ருக்கேன் தொட்டியில். எல்லாம் வெயில் அடிப்படாமல் சன்லைட் படாமல் உள்ள செடிகள் தான் சரிங்களா. தர வரிசையாக வச்சு விட்ருக்கேன். சரிங்களா? எல்லாம் சன்லைட் படாமல் உள்ள செடிகள். ஹாய் மக்களே, இது பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்டில் போடுங்க. சரியா? பாய்.